வசந்த மாளிகை என்று ஒரு திரைப்படம், திரைக்காவியம். 1972ஆம் ஆண்டு அந்த படம் வெளிவந்திருக்கு. 1972, இன்றைக்கி எத்தனை வருஷம் ஆகிருக்கு இன்னும் கூட்டி கழித்து கணக்கு பார்த்தா வியப்பாக இருக்குது. அந்த படம் அப்போது செய்த சாதனையை விட அதற்கு பிறகு இப்போது வரைக்கும் சொல்லப்போனால் ஒவ்வொரு வருஷமும் ரிலீஸ் ஆகுது, அது ரீரிலீஸ் ஆகுது. ஒவ்வொரு ஆண்டும் டிஜிட்டல் முறையில் அதை தயார் பண்ணியிருக்காங்க. ஒரே தேட்டரில் கூட 6 மாதத்துக்கு ஒரு முறை கூட திரையிடுறாங்க. அப்படியெல்லாம் வரும்போது மிகுந்த சாதனை படைத்திருக்கிறது. வசூலில் மட்டுமில்லை, புது படம் அன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படத்துக்கு கூட போட்டி போட்டு இந்த படம் ஓடி இருக்குது. தயவுசெய்து வசந்த மாளிகை படத்தை எடுத்துருங்க, எங்கள் படம் ஓடணும் என்று தயாரிப்பாளர்கள் விநியோகஸ்தர்கள்லாம் கேட்டுக்கொண்டார்கள் என்றெல்லாம் செய்தி படிக்கிறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய ரசிகர்களும் மட்டுமில்லை, வேறு அவரை பிடிக்காதவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்க கூட விரும்பி பார்த்த படம். வேறு ஒரு நடிகருக்கு அடிமையாக இருப்பாங்க, அவங்க கூட இது போல படம் வந்தது உண்டா என்று பார்த்தாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போதும் அப்படிதான், நடிகர்களும் வியந்து பார்க்குறாங்க, தயாரிப்பாளர்களும் வியந்து பார்க்குறாங்க, சிவாஜியோடு மாற்று கருத்து உள்ளவங்களும் பார்க்குறாங்க, சின்ன இளைய தலைமுறையை பார்க்குறாங்க. இன்றைக்கி வர இளைய தலைமுறை இப்படி படம் எடுத்திருக்காங்களா, இப்படியெல்லாம் படம் வந்திருக்குதா என்று இந்த பையங்க கமாண்ட் போடுறது ஆச்சரியமாக இருக்குது. அப்படி ஒரு நல்ல படம். அந்த படத்தை பற்றி கதையோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம அந்த வசந்த மாளிகை படத்தில் வாணிஸ்ரீ நடிப்பு ரொம்ப அருமை. அந்த படம் வந்த புதுசில் வாணிஸ்ரீ கொண்டை என்று அலங்காரம் பண்ணி கொண்டாங்களா, அந்த ஏர் ஹோஸ்டஸுடைய வாழ்க்கை என்ன, அதையெல்லாம் கூட காமிச்ச படம். அந்த கொண்டை பெரிய அலங்காரம், அது செயற்கையாக இருந்தால் கூட அதை விரும்பி பெண்களெல்லாம் அப்படி செய்ய முடியுமான்னு யோசித்தாங்களாம். வாணிஸ்ரீ வளையல், வாணிஸ்ரீ ரவுக்கை இப்படியெல்லாம் கடைகளில் விளம்பரம் பண்ணி விற்பனை ஆயிடுச்சுலாம் சொல்கிறாங்க. அப்படி ஒரு ட்ரெண்ட் செட்டிங் படமாக அது இருந்தது. படத்தில் மிகப்பெரிய பலம் வந்து டயலாக், மதுரை பாலமுருகன் டயலாக் வந்து அந்த படத்தில் அந்த பஞ்சு டயலாக் முதல்ல ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரின்னா எவ்வளோ இருந்தாலும் விடக்கூடாது, வேண்டான்னா விலை மாதா இருந்தாலும் தொடக்கூடாது. சரின்னா எவ்வளோ இருந்தாலும் விடக்கூடாது, வேண்டான்னா விலை மாதா இருந்தாலும் தொடக்கூடாதுன்னு அவர் பேசுகிற போது தேட்டரே ஒரு கைத்தட்டி, அதை அவர் தான் பேசணும். அதே போல் அந்த வசந்த மாளிகையில் பேசக்கூடிய அந்த காதல் டயலாக்கு அதையெல்லாம் என்றைக்கும் மறக்காது. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த படம் அப்படியே தான் இருக்கும், இருக்கட்டும். அந்த படத்தில் முதல்ல கதாநாயகியாக நடிக்க புக் செய்யப்பட்டவங்க ஜெயலலிதா அம்மையார். இப்போ ஜெயலலிதா அம்மையார் வீட்டில் நடந்து போன ஒரு துயர சம்பவத்தினால நம்ம நடிக்க முடியாமல் போய் வாணிஸ்ரீக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிது என்றெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நாம் என்ன சொல்ல வர்றோம்னா, அந்த வசந்த மாளிகைங்கிற டைட்டில் இருக்குது பார்த்தீங்களா? வசந்த மாளிகை யார்? வசந்த மாளிகை கட்டினது யார்? வாணிஸ்ரீக்காக சிவாஜி கணேசன் கட்டினார் பாருங்க, அது வசந்த மாளிகை இல்லை. வாணிஸ்ரீ கட்டினது தான் வசந்த மாளிகை. இது கேட்டால் ஆச்சரியமாக இருக்கும். அந்த படத்தில் வசந்த மாளிகை என்பது ஒரு உருவகப் பொருளாக குறித்து நிற்குது.
அவர் கட்டின ஒரு செங்கலாலும் மணிகளாலும் கட்டப்பட்ட மாளிகைக்கு பேர் வசந்த மாளிகை இல்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஏற்று நடித்த பாத்திரம் இருக்குது பாருங்க, அந்த பாத்திரம் தான் வசந்த மாளிகையாக மாறுது. ஏன்னு கேட்க ஆள் இல்லாமல் பாழடைஞ்சு போய் குடிகாரனா பொறுப்பு இல்லாமல் செலவழிச்சுக்கிட்டு ஊதாரித்தனமாக இருக்கிற போது அது பாழடைஞ்ச மண்டபம், அது பாழடைஞ்ச மாளிகை. அந்த பாழடைஞ்ச மாளிகையை திருத்தி சரி பண்ணி ரிப்பேர் பார்த்து ஒரு நல்லவனாக மாற்றும் போது அது வசந்த மாளிகையாக உருவெடுக்கிறது. அந்த வசந்த மாளிகை எப்படி வசந்தம் ஆயிற்றோ, வசந்தம் வந்து சேர்ந்த வசந்தம் அதை விட்டு பிரிந்து போகும்போது மீண்டும் பாழடைய தயாராகிறது. இப்போ வாணிஸ்ரீ தான் வசந்தமாக வந்து அவனை மனிதனாக மாற்றினாள். இதை கவியரசு கண்ணதாசன் அந்த பாடல்களிலே நிரூபித்து காட்டுகிறார். கலைமகள் கைப்பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோன்னு சொன்னாங்கல்ல, அது கலைமகள் கைப்பொருள் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பாத்திரம். ஆனால் கவனிக்க ஆள் இல்லாமல், அது மாதிரி உண்மையான அன்பு காட்ட ஆள் இல்லாமல், அந்த ஏக்கத்தில் அந்த ஆதங்கத்தில் அப்படியே கெட்டு போகிறார். அவர் தீய பழக்கங்களுக்கு அடிமையாயிடுறாரு. சின்ன வயசுலேயே தாய்ப்பாசம் இல்லாமல் அடுத்த ஆளை வச்சு வளர்த்து பணக்கார வீடுகளில் அந்த பாசத்துக்கு ஏங்குற போது பாசம் காட்டாத காரணத்தினால அவருக்குள்ளே சில மிருகங்கள் வந்து குடியேறிட்டு அதை கலைமகள் கைப்பொருளாக இருக்க வேண்டிய வீணையை மீட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் தானே அப்படி இருக்குதுன்னு சொல்லி தொடச்சி க்ளீன் பண்ணி அவள் வந்து சுத்தமாக்குறா. அப்போ வசந்த மாளிகை ஆகுது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஏற்று நடித்த அந்த ஆனந்துங்கிற கதாபாத்திரம் தான் வசந்த மாளிகை. வாணிஸ்ரீ இருக்கிற வரைக்கும் வசந்த மாளிகை. வாணிஸ்ரீ பிரிஞ்சு போன பிறகு மீண்டும் அது பொலிவிழந்து போகிறது. அதைத்தான் அப்போ அந்த வசந்த மாளிகை இருக்க ஆசைப்படலை, அந்த உலகத்தில் எதுக்கு இருக்கணும் நான்? அந்த பாட்டில் கண்ணதாசன் சொல்கிறாரு, யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை. தன் உடம்ப காமிச்சு சொல்கிறாரு, இந்த மாளிகை வசந்த மாளிகை யாருக்கு தேவையில்லை, நான் யார், இந்த உடம்பு ஏன் இருக்கணும், இந்த உயிர் ஏன் இருக்கணும். காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. காதல் ஓவியம் இருக்கிற வரைக்கும் தான் இது வசந்த மாளிகையாக இருந்தது. இப்போ காதல் எங்கேயோ போயிட்டா, என்ன காதலிக்கலவா, காதல் ஓவியம் கலைஞ்சு போச்சு, இப்போ சாதாரண மாளிகை, மறுபடியும் பாழடைஞ்ச மாளிகை ஆகிட்டேன் நான், மீண்டும் பாழடைந்து நிற்கிறேன், இந்த வசந்த மாளிகை தேவையா என்று பாட்டில் கேட்கிற போது அந்த வசந்த மாளிகை என்ற டைட்டில் இருக்கு பாருங்க, அது அங்கே உறுதியாகிறது. வசந்த மாளிகை என்பது அவர் கட்டிய வசந்த மண்ட, அந்த டைலாக்ல கூட வசந்த மாளிகைன்னு வராது, உயிரோடு இருக்கும் என்னுடைய காதல் ராணிக்காக கட்டப்பட்ட வசந்த மண்டபம் என்று தான் சொல்லுவார். அதை மண்டபம்னு வச்சுக்கிட்டா இந்த கேரக்டர் தான் வசந்த மாளிகை என்பது அங்கே புருவாகிறது.